SHRINITHI JOTHIDAM நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேரி ராஜா வெங்கடேஷ். இந்த பதிவில் மிதுன ராசிக்கான வார ராசி பலன் பார்க்கலாங்க. மிதுன ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் ராசிக்கு இரண்டாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. இரண்டாம் இடங்கிறத பார்த்தீங்கன்னா வருமானம், வருமானஸ்தானம், வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம். குடும்பத்துக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே வாங்குவீங்க. குடும்பத்தை ரொம்ப அழகாக கவனிச்சுக்குவீங்க. மிதுன ராசிக்காரங்க எதாக இருந்தாலும் சரி தான் ரொம்ப கணக்கு பண்ணி கணக்கு வழக்குகளை புலிகள் மிதுன ராசிக்காரங்க. அப்போது அதாவது குடும்பத்துக்கு தேவையான விஷயம் பண்ணி கொடுக்கறதுக்கு வந்து இந்த டயத்தில் அதுக்கான முயற்சிகளை இறங்குவீங்க. குடும்பத்தில் சந்தோஷம் நிலவும். தொழிலில் வந்து முன்னேற்றங்கள் ஏற்படும். குடும்பத்தில் சந்தோஷமாக இருந்தாலே போதுங்க. ஓகேங்களா? வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கே நம்ம ஓடி ஆடினாலும் சரிதான். ஓகேங்களா? நம்ம திரும்பி ரிட்டர்ன் வர போகிறது வந்து வீடு தான். அந்த வீட்டுக்கு வந்தப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன். நம்ம தொழிலில் வந்து பலவிதமான விஷயங்களை சாதிக்கிறதுக்கு என்னென்ன பண்ணலாம், ஏது பண்ணலாம், அந்த ஐடியாக்கள் எல்லாமே வரும். அப்போது வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட டிஸ்கஸ் பண்ணுங்க. ஓகேங்களா? உங்களுடைய வாழ்க்கை துணை விட்டு டிஸ்கஸ் பண்ணுங்க. உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடம் தான் பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. அதுக்கும் அதிபதி யார் அப்படின்னா வந்து உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் தான் வந்து அதுக்குமே அதிபதி. அப்போ பெண்கள் மூலமாக நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். யாருக்கு? மிதுன ராசிக்காரங்களுக்கு பெண்கள் மூலமாக நல்ல, மிதுன ராசிக்காரங்களுக்கு பெண்கள் மூலமாக நல்ல விஷயங்கள் நடக்கும். தாய்மாமன் மூலமாக நல்ல விஷயங்கள் நடக்கும். உங்களுடைய நண்பர்கள் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பேங்க்ல வந்து ஒரு லோன் போட்டிருப்பீங்க இந்த டயத்தில். அந்த பேங்க் லோன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே கரெக்டாக கிடைக்கும். பேங்க்ல வந்து கூப்பிட்டு அந்த லோன் வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. ராசிக்கு இரண்டாம் இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் அதிபதி அவர் தான் யார் அப்படின்னா சுக்கிர பகவான் தான். அவர் தான் பார்த்தீங்கன்னா விரையாதிபதியாக இருக்கக்கூடிய 12ஆம் இடத்திற்கும் அதிபதி சுக்கிரன் தான். அந்த சுக்கிரனுடன் ராசி அதிபதி சேர்க்கை மிக மிக சிறப்பு, மிக மிக சிறப்பு. பெண்கள் மூலமாக முன்னேற்றங்கள் மிதுன ராசிக்காரங்களுக்கு பெண்கள் மூலமாக நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். அதனால நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல இருந்தாலும் சரிதான், வீட்டுக்குள்ளே இருந்தாலும் சரிதான், அதாவது பெண்களாக இருந்தாலுமே சரிதான், பெண்கள் கூட உங்களுடைய அதாவது வீட்டில் யார் யார், அதாவது மாமியார் இருக்கலாம், நாத்தனாராக இருக்கலாம், இல்லை அப்படின்னா வந்து வீட்டில் உங்களுடைய குழந்தையே வந்து பெண் குழந்தையாக இருக்கலாம். அவங்கக்கிட்டலாம் ரொம்ப அனுசரணையாக நடந்துக்குங்க. அவங்க ஏதாவது தப்பு பண்ணால் கூட சரிதான், பெருந்தன்மையாக நீங்கள் அதை சரி பண்ணிட்டு போயிட்டே இருங்க. அதுக்காக திட்டுறது, அதுக்காக பயங்கர கோவப்பட்டு அடிக்கிறதோ, இல்லை அப்படின்னா கண்ணாப்பின்னான்னு பேசுகிறதோ, அதை மாதிரிலாம் அது தயவு செய்து பண்ணாதீங்க. அதுமாரி பண்ணாமல் இருந்தீங்கனாலே அந்த தோஷங்கள் எல்லாமே குறையும். பெண்கள் மூலமாக வர தோஷங்கள் குறையும். இதெல்லாமே வந்து ரொம்ப நல்ல விஷயங்கள். இரண்டாம் இடத்திலிருந்து ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய புதன், உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன், இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் பார்க்குறாங்க. அப்போ எட்டாம் இடத்துல பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் வந்து நம்ம தொழிலில், நம்ம பண்ணுற பிஸ்னஸில், நம்ம பண்ணுற சின்ன சின்ன பிஸ்னஸாக இருந்தாலும் சரி தான், பெரிய கடைகள் வச்சுருந்தாலும் சரி தான், அதன் மூலமாக வரக்கூடிய விஷயங்கள் வந்து ரொம்ப நாளாக போட்டு இழுத்து நிற்கிறான். ஓகேங்களா? அந்த அந்த ஒரு விஷயத்தை கிளைம் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணுமோ அந்த விஷயத்தை வந்து இந்த டயத்தில் பண்ணுவீங்க நீங்கள் மிதுன ராசிக்காரங்க.
அந்த நீண்ட நாட்களாக வரவேண்டிய தொகை வந்து இந்த டயத்தில் வந்து சேரும். 2ஆம் இடத்திலிருந்து 7ஆம் பார்வை 8ஆம் இடத்தை பார்க்கறதுனால இன்சூரன்ஸ் ஒன்று போட்டிருப்போம். அந்த இன்சூரன்ஸ் வந்து இந்த டயத்தில் கிளைம் ஆகும். அதன் மூலமாக பண வரவு வரும். உங்களுடைய திறமையான பேச்சுக்கள் மூலமாக. மிதுன ராசிக்காரங்களுக்கு வந்து பேச்சு சொல்லிக் கொடுக்கவே தேவையில்லைங்க, அவ்வளோ அழகாக பேசுவாங்க. ஏன்னா ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய ஒரு புதன் தான். காமெடி எதை எடுத்தாலும் சரிதான், நல்ல ஜாலியாக கிண்டல் அடித்து நக்கல் பண்ணி பேசுவாங்க பயங்கரமாக. அடுத்தவங்கள அவ்வளோ அழகாக பேசுவாங்க. அவங்க இருக்கிற இடத்துல கொஞ்சம் கலகலப்பு எப்பயுமே இருக்கும், ஜாலியாக இருக்கும், ஜாலியாக பேசிகிட்டு இருப்பாங்க. அப்படி ஒரு திறமையான பேச்சுக்கள் மூலமாக நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். கலைத்துறையில் வசனகர்த்தா, அப்புறம் பார்த்தீங்கன்னா மேடை பேச்சாளர்கள், இயக்குனர்கள், உங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா புதிய வாய்ப்புகள் வந்து சரி. ரொம்ப நாளாக எதிர்பார்த்திருந்த வாய்ப்பு, அதான் அந்த 8ஆம் இடம் சொன்னேன் இல்லைங்களா, 8ஆம் இடத்துல பார்வை. ரொம்ப நாளாக வர வேண்டிய பண வரவுகளும் வரும். ரொம்ப நாளாக நமக்கு கிடைக்க வேண்டிய வாய்ப்புகளும் வந்து இந்த டயத்தில் உங்களை தேடி வரும். இந்த டயத்தை வந்து கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? உங்களுடைய ராசிக்கு பாக்யாதிபதி யார் அப்படின்னா சனி பகவான் தான். அவர் வந்து ஒரு பாக்கியஸ்தானமான 9ஆம் இடத்துல வக்ரகதியோட சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். இந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா திருமணம் சம்பந்தமான விஷயங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. நம்ம ஒரு விஷயம் சில விஷயம் பேசிட்டு வருவோம், இல்லை அப்படின்னா ஒரு பேங்க்ல இருந்து லோன் போட்டு வச்சிருக்கோம், இந்த இடத்துல இருந்து பணம் வர வேண்டிய அதாவது பண வரவுகள், இது மாதிரி விஷயத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பின்னடைவுகள் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. அதுக்கு சின்ன சின்ன விஷயங்கள், சின்ன சின்ன பரிகாரங்கள் வந்து சின்ன விஷயங்கள்லாம் எல்லாமே இருக்குது. நடைமுறையாக இருக்கிற விஷயங்கள் இருக்குது. அதை மேலே நம்ம பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப முன்னேற்றங்கள் ஏற்படும். அப்புறம் பார்த்தீங்கன்னா தொழில் அதிபர்கள், சின்ன கடைகள் வச்சிருக்கிறவங்க, உங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். தொழிலில் முன்னேற்றங்கள் ஏற்படும். ஏன்னா தொழில் ஸ்தானமான 10ஆம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அயல்நாடு வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதிகள் மூலமாக நல்ல லாபங்கள் உங்களுக்கு வந்து சேரும். உங்களுடைய கைகளுக்கு வந்து சேரும் நல்லபடியாக லாபங்கள், தொழில முன்னேற்றங்கள். உங்களுடைய ராசிக்கு 2ஆம் அதிபதி யார் அப்படின்னா சந்திர பகவான். சந்திர பகவான் வந்து இந்த வாரம் ஆரம்பத்தில் 2ஆம் இடத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் பண்றார். அது ரொம்ப ரொம்ப சிறப்பு. வெளிநாடு ஏற்பாடு தாராளமாக நீங்களும் பண்ணலாம். தாராளமாக வெளிநாடு ஏற்பாடுகள் வந்து மிதுன ராசிக்காரங்களும் பண்ணலாம். இந்த டயத்தில் அந்த ஏற்பாடுகள் பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமா நீங்க வெளிநாடு போறதுக்கான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அப்படி போகும்போது அந்த கம்பெனியை பற்றி கரெக்டாக அனலைஸ் பண்ணிக்கோங்க. கம்பெனி கரெக்டாக சொல்கிறது கரெக்டாக பண்ணுறாங்களா, கரெக்டாக பண்ணுற கம்பெனியா, இல்லை பேசுகிறது ஒன்று செய்கிறது ஒன்று அப்படி இருக்கிற கம்பெனியா அப்படின்னு கரெக்டாக தீர விசாரித்து அதுக்கப்புறம் பார்த்துக்கோங்க. இந்த வாரத்தில் மிதுன ராசிக்காரங்க துர்க்கை வழிபாடு மிக மிக சிறப்பு. துர்க்கை வழிபாடு பண்ணுங்க. துர்க்கை வழிபாடு பண்ணுறதுனால இருக்கிற அந்த சிரமங்கள் எல்லாமே குறையும். தொழிலில் இருக்கிற ஏற்றத்தாழ்வுகள் இருக்கு இல்லையா? ஒரு டயத்தில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 10 லட்ச ரூபாய்க்கு இந்த வாரத்தில் நல்லபடியாக பிஸ்னஸ் போச்சு. இந்த போன வாரம் வந்து அது போன வாரத்தில் பார்த்தீங்கன்னா வந்து அந்த அளவுக்கு ஒரு 30 லட்ச ரூபா போச்சு. இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா 10 லட்சம் தான் போயிருக்கு. இப்படிங்கிற இந்த ஏற்றத்தாழ்வுகள் இருக்கு இல்லையா? அந்த வரவுகள் வரதில் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கு இல்லையா? அந்த ஏற்றத்தாழ்வுகள் எல்லாமே குறையும். துர்க்கை வழிபாடு மூலமாக ரொம்ப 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 நல்லதுங்க. துர்க்கை வழிபாடு மிக மிக சிறப்பு. அது மாதிரி பார்த்தீங்கன்னா சிவன் கோவிலில் அம்பாள் சன்னதியில் வழிபாடு பண்ணுங்க. அம்பாள் சன்னதி வழிபாடு மிக மிக சிறப்பு உங்களுக்கு. ஏன்னா இரண்டாம் இடம் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கடகம், கடகத்துக்கு அதிபதி சந்திரன். ஓகேங்களா? அதேமாரி சந்திரனை தன்னுடைய தலையில சூடிக்கொண்டவர் யார் அப்படின்னா சிவபெருமான். சிவபெருமான் வழிபாடு மிக மிக சிறப்பு. சிவன் கோவிலுக்கு போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே சுவாமியும் வழிபடுவோம், அம்பாளையும் வழிபட்டு தான் ஆகணும் இல்லையா? அம்பாள் வழிபாடு மிக மிக சிறப்பு. மல்லிகைப்பூ மாலை கொடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. மல்லிகைப்பூ மாலை போட்டு மல்லிகைப்பூ சரம் அது போடுங்க. நம்மளால் முடிஞ்ச காசை வந்து செலவு பண்ணால் போதும். இதேமாரி பண்ணும்போது தொழிலில் முன்னேற்றங்கள் ஏற்படும், வரவேண்டிய தொகைகள் வந்து சேரும், குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும், எடுத்துக்கிட்ட காரியத்தில் வெற்றிகள் ஏற்படும். ரொம்ப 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 சிறப்பான ஒரு வாரமாக இது அமையும். இதுவரைக்கும் மிதுன ராசிக்கான வாரராசி பலன் பார்த்தோம். நம்முடைய ஸ்ரீநிதி ஜோதிடம் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேரி ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.